பாண்டி வானதி எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டோன்னே அப்படியே கோவமா வருது பாண்டிக்கு. ஆமா, என் அண்ணன் எந்த பொண்ணு வேணா கல்யாணம் பண்ணலாம், ஆனா நீ நல்லா இருக்கணும் அதானே, உனக்கு என்ன இவ்வளோ சுயநலமான புத்தி இருக்கு அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. நான் என்ன பேசினேன், நான் நல்லா தான் சொன்னேன், இவருக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, அதனால தான் பரவாயில்லன்னு சொன்னேன் அப்படின்னு வானதி சொல்றாங்க. இங்கே பார் வானதி, நீ பேசாத, என் அண்ணன் மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்கு, நீ பேசுறது எனக்கு கோவமா வருது, இங்கேருந்து போ அப்படின்னு பாண்டி திட்டுறாரு. அங்கே வந்து வானதி அப்படியே கோவமாவே போறாங்க. சோழன் வராரு, அவங்க அண்ணனை பார்த்து பேசுறாரு. இங்கே பாருண்ண, என்னண்ணா இப்படியே வந்து இந்த பில்டிங்கு கல் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்க, உனக்குன்னு ஒரு பொண்ணு பார்த்துருக்க, அந்த பொண்ணோட குணம் எல்லாமே உனக்கு தெரியணுண்ணே, அதனால அந்த பொண்ணுக்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி நீ பேசுன அப்படின்னு சொல்கிறாரு. டேய் விடுடா, இதில் என்ன இருக்குது, அதெல்லாம் நல்ல பொண்ணாக தாண்டா இருக்கும் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. என்னண்ணா இப்படி பேசிகிட்டு இருக்க, இருண்ணா நானே புரோக்கருக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு புரோக்கருக்கு ஃபோன் பண்ணுறாரு சோழன். ஆ சொல்லுப்பா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு அந்த எங்கள் அண்ணனுக்கு ஒரு பொண்ணு பார்த்தீங்களா, அந்த பொண்ணோட நம்பர் வேணும், எங்கள் அண்ணன் அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும்னு நினைக்குது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சரிப்பா இருப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்பர் வாங்கி அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நம்பர் அனுப்பி விடுறாரு. அதே மாதிரி சோழன் வந்து ஃபோன் பண்ணி கொடுக்குறாரு சேரன் கிட்ட பேச சொல்லி. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு பேசுகிறாரு. பேசிட்டோன்னே அண்ணே நான் போய் அவங்கள ஒரு வாட்டி பார்த்து பேசணுண்ணே அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. இல்லை என் தம்பி உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. அதே மாதிரி சேரன் நிலா ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. அந்த பொண்ணை போய் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்படியே வந்து காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. இருங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு சோழன். டீ வர சொல்கிறாரு. டீ குடிக்கிறாங்க. அப்பா இப்போதாங்க எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு நான் நினச்சேன், கரெக்டாக நீங்கள் டீ வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோடனே அந்த பொண்ணு வருது. உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை எங்கள் அண்ணன் உங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாரு சோழன் நிலா ரெண்டு பேருமே சேர்ந்து. ஆ அண்ணன்னு சொல்கிறீங்க, என்ன நீங்கள் அண்ணின்னு கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் கூட எனக்கு கருத்து வேறுபாடு, அவர் ரொம்ப திமுறா பேசுகிறாரு, நானும் நிறைய வாட்டி அவர்கிட்ட டிவோர்ஸ் கேட்டுட்டேன், ஆனால் அந்த டிவோர்ஸ் அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்குது, சீக்கிரமாகவே எனக்கு டிவோர்ஸ் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் உங்களுக்கு எங்கள் அண்ணன் மேலே ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிலா எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லைங்க, என் வீட்டுக்கார் சொன்னார், உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறதே பெரிய விஷயம், இன்னொரு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்டார். நான் கல்யாணம் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சேரன் நிலா ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. இல்லை அவங்களுக்கு கல்யாணத்தில் ஒரு ஈடுபாடு இருக்கா மாதிரியே தெரியல, ஏதோ கடமைக்கே கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எனக்கும் அதாங்க டவுட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு சரி நிச்சயதார்த்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. தேவையான எல்லாமே பழம் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களும் வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோடனே அங்கே வந்து பொண்ணு வந்து நிற்கிது. அப்படியே சுடிதாரோட பொட்டு வந்து நிற்கிறாங்க. ஆமாம் என்ன இது பொண்ணு எதுவுமே ரெடியாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அப்பா கேட்குறாரு. இல்லை புரோக்கர்கிட்ட சொன்னனே உங்களை வர வேணான்னு சொல்லிட்டு அவர் சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாரு. இல்லையே எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லை என் பொண்ணு வந்துட்டு இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டா, கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாங்களா, நிச்சயதார்த்தம் வேணான்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சோழன் எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், என் பொண்ணோட முதல் வீட்டுக்கார் வந்து என் பொண்ணுக்கிட்ட பேசியிருக்காரு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலான்னு கேட்டிருக்காரு, அதுக்கு என் பொண்ணு சரின்னு சொல்லியிருக்கா, அதனால ஆமாம் அந்த பொண்ணு அவரோடையே எங்கள் மாப்பிள்ளையோடய சேர்ந்து என் பொண்ணு வாழ போறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருக்குமே கோவமாக வருது. என்னங்க விளையாடிட்டு இருக்கீங்களா, எங்களை நிச்சயதார்த்தம் பண்ண சொல்லிட்டு வர சொல்லிட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.